அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளர்கள் என்ற பட்டியல் தேர்தல் ஆணையத்தில் நேற்று கொடுக்கப்பட்டது. இந்த பட்டியலில் முதல்வர் edappadi palanisamy தொடங்கி நாற்பது பேர்கள் இடம்பெற்றிருந்தன. அதில் பொன்னையன், வைகை செல்வன், நிர்மலா பெரியசாமி, சுந்தர்ராஜன், விஜிலா சத்யானந்த், வளர்மதி, கோகுல இந்திரா, தளவாய் சுந்தரம், ஜே சி டி பிரபாகர் தவிர மற்ற அனைவருமே அமைச்சர்கள். ஆனால் ஜெயலலிதா உயிரோடு இருந்தவரை நட்சத்திர பேச்சாளர்கள் பட்டியலில் ஓ பன்னீர்செல்வத்தை கூட சேர்க்கவில்லை. அதிமுகவில் அங்கீகரிக்கப்பட்ட நட்சத்திர பேச்சாளர்கள் என்ற பட்டியலில் இருப்பவர்கள் மட்டுமே அந்த பட்டியலில் இருந்தார்கள். தேர்தல் கமிஷனிலும் அவர்களின் பெயர்கள் தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளர்களை அவசரமாக அழைத்து ஒரு கூட்டம் போட்டார் முதல்வர் edappadi palanisamy. அந்த கூட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதானமாக மோடியின் சாதனைகள் தான் இருக்க வேண்டும், எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு உடனுக்குடன் பதில் கொடுக்க வேண்டும் எனவும் அவர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தார் முதல்வர் edappadi palanisamy. அந்த கூட்டத்துக்கு அழைக்கப்பட்ட நட்சத்திர பேச்சாளர்களில் வளர்மதி, கோகுல இந்திரா தவிர வேறு யார் பெயரும் இப்போது கொடுக்கப்பட்ட நட்சத்திர பேச்சாளர் பட்டியலில் இல்லை. இதை பார்த்து ஷாக் ஆகியிருக்கிறார்கள். இன்று காலை கிண்டியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளர்கள் தங்களுக்குள் ஒன்று கூடி பேசியிருக்கிறார்கள். நம்ம ஏதோ பேருக்கு பேச்சாளர்கள்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அம்மா இருக்கும்போது நமக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை edappadi palanisamy அப்படியே குறைச்சிருக்காரு. அப்புறம் நாம எதுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு அவருக்காக பேசணும்? நமக்கான மரியாதை இல்லாத போது எதுக்காக நாம பிரச்சாரத்துக்கு போகணும்? இதை உடனடியாக பேசி நமக்கான அங்கீகாரத்தை அவங்க கொடுக்கலன்னா இந்த முறை நாம யாரும் பிரச்சாரத்துக்கு போகவே வேண்டாம். ஒரு கூட்டத்துக்கு இருபதாயிரத்து கொடுத்தா போதும் வந்துடுவாங்க என்ற எண்ணத்தில் தானே இப்படி பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டாமல் யாரும் எங்கேயும் பேசக்கூடாது. முதல்வர் போட்ட லிஸ்டில் இருக்கிற அமைச்சர்களே ஊர் ஊராக போய் பேசிட்டு வரட்டும் என்று பொங்கி இருக்கிறார்கள். இந்த தகவல்கள் அத்தனையும் பிரச்சாரத்தில் இருக்கும் எடப்பாடி பழனிசாமியின் கவனத்துக்கும் போயிருக்கிறது. நான் சென்னைக்கு வந்துடுறேன், பேசிக்கலாம் என்று மட்டும் சொல்லி இருக்கிறாராம் எடப்பாடி. வருத்தம் குறையாமல் இருக்கிறார்கள் அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளர்கள். stalin ஒரு பக்கம், அவரது மகன் உதயநிதி ஒரு பக்கம் என தேர்தல் பிரச்சாரத்தில் வெளுத்து வாங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தென்சென்னை வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அறிமுக விழாவில் அழகு குறித்து பேசி சர்ச்சைக்கு உள்ளானார். அதையடுத்து கொஞ்சம் உஷாராக பேச ஆரம்பித்திருக்கிறார். சில நாட்களாக வேலூரில் துரைமுருகன் மகன் கதிரானந்த், அப்புறம் பொன்முடி மகன் கௌதம் சிகாமணி ஆகியோருக்கு பிரச்சாரம் செய்த உதயநிதி கிடைக்கும் இடைவேளைகளில் அங்கே நடக்கும் நிகழ்வுகளை போன் போட்டு அப்பாவுக்கு அப்டேட் செய்கிறார். தான் போகும் தொகுதிகளில் கட்சியில் நடக்கும் நிகழ்வுகளை பற்றியும் ஸ்டாலினிடம் சொல்கிறார். இதை கேட்டுக்கொள்ளும் stalin சில விவரங்களை சொல்லி இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக பேசு என அவருக்கு அட்வைஸ் கொடுத்திருக்கிறாராம். வழியில் டீ கடை இருந்தால் பிரச்சாரத்துக்கு இடையில் டீ குடிச்சிட்டு போ, அதிகமாக கூலிங் கிளாஸ் போடாதே, அது மக்களிடமிருந்து நம்மை அந்நியப்படுத்தி காட்டும் என்பதெல்லாம் stalin கொடுத்திருக்கும் சில அன்பு கட்டளைகள். அப்பா சொல்வதை கேட்டுதான் பிரச்சாரத்தில் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறார் உதயநிதி.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.